தமிழ் சினிமாவில் இருந்து எப்பொழுதுமே அரசியலை தனியாக பிரித்துவிட முடியாது. சினிமாவில் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பது இங்கு எழுதப்படாத நியதி. ரசிகர்களின் ஆதரவை நம்பி இங்கு கட்சி ஆரம்பித்தவர்கள் அதிகம். அதில் எம்ஜிஆரை தவிர இதுவரை யாருமே பெரிதாக வெற்றியை பார்க்கவில்லை. இதுவரை தமிழகத்தில் சொந்த கட்சி ஆரம்பித்த 11 நடிகர்கள் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகர் mgr. திமுக கட்சிக்கு ஆதரவாக இருந்த mgr அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கருணாநிதி மீது ஏற்பட்ட அதிருப்தியால் ஆரம்பித்த சொந்த கட்சி தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். mgr 1972ஆம் ஆண்டு இந்த கட்சியை ஆரம்பித்தார். அதிலிருந்து அவர் இறக்கும் வரை அந்த கட்சி வெற்றியை மட்டுமே பார்த்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது சிவாஜி. நடிகர் திலகம் shivajiganesan கட்சி ஆரம்பித்தது நம்ம பலருக்கு தெரியாது. அவர் 1989ஆம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணி என்னும் கட்சியை தொடங்கினார். தற்பொழுது இந்த கட்சி இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டது. அடுத்தது bhakyaraj. நடிகர் மற்றும் இயக்குனர் bhakyaraj எம்ஜிஆரின் பக்தனாக இருந்தது எல்லோருக்கும் தெரியும். எம்ஜிஆருக்கும் bhakyaraj ரொம்பவும் பிடிக்கும். 1989ஆம் ஆண்டு bhakyaraj mgr மக்கள் முன்னேற்ற கழகம் என்னும் கட்சியை ஆரம்பித்தார். அடுத்தது டி ராஜேந்தர். தமிழ் சினிமாவில் பன்முக திறமை கொண்ட கலைஞராக இருப்பவர் தான் டி ராஜேந்தர். இவர் 1991ஆம் ஆண்டு தாயக மறுமலர்ச்சி கழகம் என்னும் கட்சியை ஆரம்பித்தார். அடுத்தது விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் கடந்த 25ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கினார். மிக குறுகிய காலத்திலேயே சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவரானார். சரியான நேரத்தில் அவருடைய உடல்நிலை சீராக இருந்ததால் முதலமைச்சராக கூட அவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும். அடுத்தது sarathkumar. சுப்ரீம் ஸ்டார் sarathkumar 2007ஆம் ஆண்டு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். இந்த கட்சி ஒரு சில முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. மேலும் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் sarathkumarக்கு செல்வாக்கு ரொம்பவும் அதிகம். அடுத்தது karthi. நவரச நாயகன் karthi கடந்த 2009ஆம் ஆண்டு நாடாளும் மக்கள் கட்சி என்னும் கட்சியை தொடங்கினார். இந்த கட்சி அவருக்கு பெரிதாக பெயர் வாங்கி கொடுக்கவில்லை. குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்த கட்சியாக இவர் அதை அடையாளப்படுத்தியதுதான் அதன் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம். அடுத்தது கருணாஸ். நடிகர் கருணாஸ் கடந்த 2011ஆம் ஆண்டு முக்குலத்தோர் புலிப்படை என்னும் கட்சியை தொடங்கினார். குறிப்பிட்ட ஜாதியின் முன்னேற்றத்திற்காக தொடங்கிய கட்சி என இதை குறிப்பிடுவது உண்டு. கருணாசும் அதை ஒருபோதும் மறுத்ததும் கிடையாது. அடுத்தது கமலஹாசன். கமலஹாசனின் அரசியல் என்று என்பது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. கடந்த 2018ஆம் ஆண்டு கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி ஒரு சில மாதங்களே ஒரு பெரிய மாநாட்டை கூட்டி தன்னுடைய மக்கள் நீதி மய்ய கட்சியை தொடங்கினார். இன்று வரை தன்னை ஒரு ஆக்டிவான அரசியல்வாதியாக வைத்திருக்கிறார். அடுத்தது மன்சூர் அலிகான். தன்னுடைய வித்தியாசமான கருத்துக்களால் எப்பொழுதுமே சர்ச்சையில் சிக்கிக் கொள்பவர் தான் நடிகர் மன்சூர் அலிகான். இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு இந்திய ஜனநாயக புலிகள் என்னும் கட்சியை தொடங்கினார். அடுத்தது vijay. தமிழ் சினிமாவில் வசூல் நாயகனாக இருக்கும் thalapathy vijay நேற்று தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியை தொடங்கியிருக்கிறார். கட்சி தொடங்கியதோடு மட்டுமல்லாமல் 2020 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் சினிமாவிலிருந்து விலகுவதாகவும் தொடர் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.